ரோட்ல அடி விட்டு கிடக்கும் பாரு மழை காலத்துல தவளை. வாய் ஒரு பக்கம், கை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம், ரொம்ப சிரமம். இல்லப்பா நல்லா இருக்கியா? நீ என்ன நினைச்சி அது நடந்துருச்சடா. நீ கொல்லங்குடி காளியத்தால வேண்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், வேண்டிக்க வேண்டிக்க வேண்டிக்க, நடக்கும் நடக்கும், இருக்கட்டும். ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆகல.
ரொம்ப வருஷம் கல்யாணம் பெருமூச்சு விட்டீங்களே, என்ன ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ?
கல்யாணம் ஆகாத பூரா பெருமிச்சு விட்டுக்கிட்டு கருவத்தூருக்கும் பழக்கட்டைக்கும் தான் தர்றேன்.
அங்க போய் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்றது, இப்படித்தான் அவன் ஒரு கைத்தொழில கத்துக்கிறேன்.
சரி சரி, நல்லா இருக்கட்டும்.
ஏதோ அவங்களுக்கு கை கொடுக்குது வாழ்க்கையில. எங்க அப்பா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்காரு,
உங்க அப்பாவா?
அழகிடா. இன்னைக்கு பூரா அவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்டா. பேரு சுனிதா.
என்னது?
என்னண்ணே பேர் சுனிதானா வச்சிருக்காங்க?
தெரியல, லேட்டஸ்ட் பேரா இருக்கும் போல. இதுல அழகப்பா காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறான்
யார் சுனிதாவா?
சுனிதா.
சரி.
ஆமா, புதுக்கோட்டை காலேஜ்ல, காரைக்குடி காலேஜ். புதுக்கோட்டையில எங்கேயும் அழகப்பா இருக்கு. புதுக்கோட்டையில சேச்சே இருக்கு. அவர் தெரியாம சொல்றாரு, அவர் போயிட்டு போறாரு.
ஆமாண்ணே.
அழகி இன்னைக்கு பூரா பார்க்கலாம். என்னப்பா என் ஆள் வந்தாத்தேன் எல்லாமே, நீ நினைக்க மாதிரி இல்லை. என் ஆளை விட்டுட்டு நான் செத்தாலும் போக மாட்டேன், இந்த ஊரை விட்டுட்டு செத்தாலும் போக மாட்டேன். நான் திட்டத்தோட வந்திருக்கேன். மணியண்ணே, பிள்ளை அழகி ஓவியம், செம்ம புகர்.
அண்ணே என்னண்ணே சொல்ற? என்ன சொல்ற? இருட்டுக்குள்ள எதுவும் பாத்தியா? இருட்டுக்குள்ள எதுவும் பாத்தியா?
பொண்ணு வாக்க போனேன். பொண்ணு வாக்க போகும்போது அந்த பிள்ளை காலேஜுக்கு போயிருச்சு.
ஆஹா, அப்புறம் எப்படி சூப்பர் பிகருங்கிற நீ?
காலேஜுக்கு போன உடனே போட்டோ காமிச்சிருக்காங்க.
போட்டாவா?
இதுல எடுத்துருவாங்க கூட, கோணிக்கோட்டை நல்லா எடிட்டிங் பண்ணிருப்பாங்க கூட.
ஓஹோ.
அழகா இருந்தா
அண்ணே, அண்ணி ரொம்ப அழகா இருக்காண்ணே.
நல்லா இருக்காடா. ஏன் அண்ணிய லேசா நீ தொண்ணாந்த மாதிரி நக்கிற மாதிரியே தெரியே.
இல்லண்ணே, அடிக்கடி வீட்டுக்கு சிலிண்டர் போட காய்கறி வாங்கி கொடுக்க வரலான்னு பாக்குறேன்னே.
நீ சிலிண்டர் போடணும்னு நீ வாட்டுக்கு கேஸை திருகி விட்டு எங்கிட்டாவது ஸ்டப்பு வெடிச்சு கேஸ் வெடிச்சு நாங்கள் குடும்பத்தோட தற்கொலை பண்ணி சாக, நீ அதுல குளிர்றாங்க.
இல்லண்ணே, அண்ணி எனக்கு அம்மா மாதிரிண்ணே.
தெரியும் தெரியும், அம்மா அம்மான்னு சொல்லி எத்தனை பேர் நொட்டுறான்னு எனக்கு தெரியும். நான் என்னைக்குமே வெளியாளுங்களை உள்ள அனுமதிக்கிறது இல்லை.
ம்
என் சுனிதாவை கூப்பிடுறேன், இந்த ஊர் மக்கள்லாம் பார்க்கணும்.
கூப்பிடுண்ணே. ம்,
என்ன ஒரு ஒருத்தரிச்சா எல்லாம் அப்படியே நம்ம தூங்குறாங்க. அதான் பெரிய ஒருத்தர் இருக்கட்டும். என் ஆளை கூப்பிடுறேன், எப்படி இருப்பான்னு பாரு.
அண்ணிய கூப்பிடுறீங்களாண்ணே?
சுனிதா, அடியே சுனி,
அண்ணி சுமி.
சுமையில ஆப்ல
அண்ணி வரும்போது சங்கூதுற மாதிரி இருக்கேன்னே.
அது எப்படியும் நம்மளுக்கு கடைசியில சங்கு ஊதிடுவாங்கன்னு உனக்கு தெரியும். சுனிதா அங்க வர மூலையில ஒரு எடுவட்ட வாய போட்டு பிதுக்கிட்டு கிடக்குறான் பாரு.
அண்ணே அண்ணி வந்துருச்சுண்ணே.
வாடா. டேய் மணி, சொன்ன மாதிரி இடுப்ப பாரு,
அண்ணே ஆகா.
ஒரு கட்சி கூட இல்ல, தொப்ப இல்ல, அப்படியே அப்படியே சிக்ஸ் பேக் கிடக்குற மாதிரி இருக்கு பாரு.
அண்ணே அன்னிக்கு தொப்புளையே காணோம்னே.
ஃபிட்னஸ்க்கு போவாடா, தொப்ப இல்ல.
அவசாரி பையன், அவசாரி பையன், எதை பாக்குற?
சுனி, உன்னை வீட்டுல வந்து நான் கண்ணால பாக்கல சுனி. நீ காலேஜுக்கு போயிட்டேன்னு சொன்னாங்க சுனி.
என்ன மச்சான் ஓட்ட இருக்கிறதுல ஏன்ட்ட சொல்ற?
என்கிட்ட இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டுத்தானே சுனி நீ வந்திருக்க.
ஐயோ ஓட்ட இல்லையா?
சுனி இல்ல, சுனிதா, சுனிதா நல்லா இருக்கியா?
ஐயோ சுனிதா, சுனிதா தேவி. ஐயோ பாட்டு பாடுட்டா.
உன் திருமுகத்தை காட்டு இந்த பெட்டிக்கார மணிகண்ட பிரபு மணிகண்டைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்தல போட்டா வாய் சவக்கும்.
மணி பாரு, ஆஹா ஓவியம்டா. நிறமாத கர்ப்பிணி யாரு இருந்தா இப்ப முகத்துல முடிச்சிட்டு போங்க, புள்ள சுகப்பிரசவம்.
அண்ணே அண்ணி சூப்பர் பிகர்.
நீ இதையே சூப்பர் பிகர்னு சொன்னா கொட்டாம்பட்டியில பன்னிக்குட்டிய கூட நீ சூப்பர் பிகர்னு தான் சொல்லுவ, எனக்கு தெரியும். அழகிடா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான், குஞ்சான தர்ற மச்சான்.
சடக்கு சடக்கு சரக்கு சரக்கு.
கஞ்சி கொண்டு நீ வர்ற எதுல
கஞ்சி எதுல கொண்டு வா? களையத்துலவே கொண்டு வா.
கிட்டவா?
ஐயோ தொடாத.
தெரியும் தெரியும், என்னமோ கூச்சப்பட்ட மாதிரியே என்னமோ இப்பதான் முத முத குச்சிக்குல இருந்து வயசுக்கு வந்தது மாதிரியே நடிப்பேன். வாடி லம்பாடிச்சிருக்கேன். திரும்ப டேய் மணி, கைய பாரு,
அண்ணே
ஐயோ
கூசம் கூசம், எனக்கே கூசும் போது உனக்கு கூசாதான்.
ஐயோ ஒரு மாதிரியா
இருக்கட்டும் இருக்கட்டும், கை மேல ஓடுறீ காவாலி பயிலுக்கெல்லாம் உன் இதை பாக்குறாங்க. ஆமா அப்படித்தான் இருக்கும். கைப்படாத ரோசா சும்மா இல்ல.
மரியாதையா பேசணும்டா அவசாரி பல.
சுனிதா,
ஓடி வாடின்ற.
ஏ சுனிதா, நாடகம் இல்லாத இது காலேஜ் இல்லாத சமயத்துல நீ வேலிக்கிற விட்ட போவியா?
ஆமா கையில பூரா ரேகை அழிஞ்சிருக்கா?
ஆமா காய்ச்சி போயிருக்கப்பா.
கை வேலையே பார்த்துக்கிட்டு தெரியுங்க.
இருக்கட்டும், நீ காலம்புறா கைவில பாக்கணும்னு அந்த ஆண்டவன் உனக்கு இதுல
மச்சான் நீங்க இல்லாத நேரம் நான் வெள்ளரிக்காய் பிஞ்சு வைப்பேன், கேரட்டு வைப்பேன்,
நான் செத்தேன்.
முள்ளங்கி வைப்பேன்னு நான் கேள்விப்பட்டேன்.
முள்ளங்கி வைப்பேன். அதெல்லாம் விட்டு விட்டு இப்ப சொரக்காய் வைக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஏன்றா தலை போச்சாடா?
அண்ணே, உங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்தா எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருக்குண்ணே.
கொழுந்து எப்படி இருக்கு?
அண்ணி, எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரி நீங்க ரெண்டு பேரும்.
யாரு? நான் எம்ஜிஆர், இவ சரோஜாதேவி. நல்லா பாரு.
ஆமாண்ணே, என் கண்ணே பட்டு போயிரு போல இருக்குண்ணே.
என்னது உனக்கு மாலை கண்ணா இருக்கும் போல, மெர்க்குரி பழப்புல தெரியாம பாத்துக்கிட்டு இருக்க.
நீங்க அப்படி சொல்றீங்களா?
காலையில
வர்ற வழியில சிவாஜி கணேசனும் சரோஜா தேவி மாதிரி இருக்குதாங்க.
எங்க ரெண்டு பேரும் பவுடரையும் முகரையும் பவுடர் அடிச்சுட்டு பாரு, நாய் கூட நக்காது. சுனிதா, இந்த உலகம் 1000 பேரும் நம்மளை பார்த்து கேலி கிண்டல் பண்ணட்டும், எது வேணும் கோத்தாங்க மட்டும் கூட பேசட்டும்,
என்ன வேணாலும் சொல்லட்டும், செருப்படுத்து கூட சப்பு சப்புன்னு அடிக்கட்டும்.
அதெல்லாம் விட்டுருங்க.
அண்ணே, கல்யாணத்தை கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமாண்ணே?
ஒண்ணுதானே, கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வைங்கப்பா. ஆனா முதல்ல நான் சொல்ற இடத்துல வைங்கப்பா, காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல வைங்கப்பா, கூட்டம் அதிகமா இருக்கு.
எங்கண்ணே?
ஆமா, வர்றேன் பூரா ஒரு 500 ரூபா ஒரு டப்பா ஒண்ணு வச்சிருவான்.
அப்ப டிக்கெட்டு
நீங்க வாட்டுக்கு பாத்துட்டு போங்கப்பா அப்படின்ட்டு நம்ம வாட்டுக்கு டப்பால கடைசியில பகிர்ந்து எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு நான் சரி பங்கா தந்துறேன்ப்பா.
சரிண்ணே.
சரிப்பா. சொல்லி
ஏன் மச்சான் முதல் இரவு பஸ் ஸ்டாண்ட்ல, ரெண்டாவது இரவு எங்க வைக்கிறது?
சுடுகாட்டுல வை.
முதல்ல செஞ்சவனே நம்மளுக்கு சலிச்சிடும், உனக்கு தெரியல.
சளைச்சிருமுண்டா?
குழம்பு ஒரு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சளிச்சு போயிடும். அப்புறம் பிரிச்சுக்கலாம் வைக்கணும், இல்லைன்னா சுண்ட வைக்கணும், இல்லைன்னா ஊச கொத்து போயிடும், அப்புறம் தூக்கி குப்பையில தான் ஊத்துவாங்க.
அப்படியா?
சுனிதா, நம் காதலை சொல்றோம், காதலை சொல்லல, காதலை சொல்றேன்.
காதலையா?
உன் இடுப்பு அந்த ஆளு பாக்குறாரு, கருப்பு கருப்பு சட்டை மூடிக்க மூடிக்க ஊக்கு பெண்ணு போடு பெண்ணு போடுன்றே போடுறே இல்லை.
ஐயோ குத்தணும்.
சரி, நம்ம காதலிக்கிற காதலிப்புல நம்ம ரெண்டு பேரும் அப்பா அத்தா சேர்த்து வச்சு கல்யாணம் பண்றாங்களே இல்லையோ, நம்ம சீக்கிரம் காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு, ஆமா கல்யாணம் பண்ணிட்டு போன.
கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணிமா
இன்னொரு விஷயம், தங்கச்சி வரும் காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. நீ வாட்டுக்கு தங்கச்சிட்ட நம்ம ரகசியம் நம்மளுக்கு மறைமுகமா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிடக்கூடாது.
சொல்லவே மாட்டேன்.
பிச்சு அப்படி பிச்சு, சரியா?
நாங்க ரெண்டும் காதல் பண்றோம்.
மூச்சு விடாம
உங்க கல்யாணத்தை பார்த்து ஊர் மக்க கண்ணெல்லாம் போயிட்டுடா.
சரி, ரைட்டு. அப்படியே ஹலோ சுனிதா, உன்னை எப்படி காதல் பண்றேன் தெரியுமா? உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து கோலமிடு
என்னை தானே
மலரின் கதம் ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா, பெண்மை புதிதாக பிறக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இத முத்து குளித்தானே,
முத்தம் கொடுத்தானே, இது முத்தம் கொடுத்தானே,
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தார் தொட்டு அணைத்தார், வெக்கம் என்ன சத்தம் போடுதா.
என்னை தானே. அண்ணே இல்லண்ணே, அண்ணி உங்களை பார்க்க வர்றப்ப மிச்சர் முறுக்குது வாங்கிட்டு வந்திருக்கும்னே. பாருவே, நல்லா பாரு, நான் பார்த்தேன்.
மிச்சது
மிச்சர் முறுக்குது களைப்பா இருப்புன்னு வாங்கிட்டு வந்திருக்கனே.
மிச்சம் உங்களுக்கு எங்கடா தெரியும் இருப்பல?
நான் தான் பார்த்தேன் நீங்க வைக்கும் போது.
நீ ஏடா பார்த்தா? ஐயோ
உலகம் எனக்கு இங்கு விளங்காதது, உறவே எனக்கு இங்கு விளங்காதது. இருக்குடா, ஆனா இருக்கடா. அடே வெளியே லூசு புண்டை பாட்ட பாட வெளியே.
அண்ணி மூடாயிட்டாங்க.
அடடாமும் தானே சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்று மேலே சிறு பூவாய் முளைத்தானே,
பாதை ஒன்றின் மேலே சிறு பூவாய் மூடைத்தாயே,
உடலுக்கு உயிர் தந்தாயே, கட்டி பிடித்தார் தொட்டு அணைத்தார், வெக்கம் என்ன சத்தம்.
என்னை தானே. அண்ணே, அண்ணி அண்ணி அண்ணி, குழந்தை இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அடி மூச்சு விட பல்லு வளர்க்கிறடா சனியை பிடிச்சவன்.
அண்ணே, என் மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுக்க போறேன்.
என் அண்ணனுக்கு இல்ல, நீ உதட்டோட உதட்டா முத்தம் கொடுக்கறது, அதை நான் பார்க்கணும் அண்ணி.
இருடி அங்கே நின்று என் தங்கச்சி வந்தது.
சரியா வா, சனி ரெண்டு பார்த்தா வழி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இவ்வளவு ஞாபகம் இருக்கா உனக்கு?
யார் இந்த கெழுத்த முண்டை?
இவ்வளவுதான் நம்ம ஏர்வாடியில எனக்கு பொண்ணு பார்த்தாங்கல்ல சுனிதா.
ஏர்வாடி இல்லையா? இதே ஏன் பத்திரிக்கை
அவன்கிட்ட போய் கேட்டா அவன் எப்படி தருவான் மச்சான்?
இல்ல, எல்லாம் சரிதான். அவன் கூட
யார் என்ன கேட்டு முட்டையா? ஒட்ட முட்டை அறுத்து முறை அறுத்து.
எதிரி பிடிச்சி ஒட்ட பிடிச்சி அறுப்ப
வேண்டாம் வேண்டாம். அவ
யாரை பார்த்து யார் கிழட்டு முண்டை
தொலைச்சிருவேன் பாத்துக்க.
ரெண்டு ரெண்டு பேரும் சக்காலத்தி சண்டை போட்டாளுங்கடா.
ஒண்ணு இதுல
அண்ணி சுமிதா கோபப்படாதீங்க அண்ணி.
ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகுறாளுங்கடா. இருங்கடா தங்கச்சி கவனம்.
படுத்து தூங்கு, பேசாம அதான் பிரச்சனை இல்லை. படு படு, செல்லமுல படுறி, நாடகத்தை கடுத்து போடாம.
தங்கச்சி தங்கச்சி கூப்பிடுவான் காவலுக்கு போவான். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்கன்னா இருப்பா.
மச்சான்? இவன் என்ன என்னைய காண்டி வளவில கூட்டு வரான்?
அடி இருடி
என் காலெல்லாம்
ஏய் ஏய் சூம்பி,
தெரியுமடி, உன் காலு ரம்பாட்டு தொட மாதிரி இருக்கு, ஊருக்கே தெரியும்.
ஏய் சூம்பி,
ஆமா, என் காலை பார்த்து முன்னாடி பாடெல்லாம் பாடியிருக்கேன்.
உன்னை எங்கெங்க கட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும். உன்னை மன்னார்குடியில
கருவக்கடிய மாதிரி இருக்கு.
என்ன மானமுள்ள பொண்ணு
கட்டாங்க, உன் இதை பார்த்துட்டு காரைக்குடியில கட்டாங்க, அப்புறம் உன் தொப்புல பார்த்துட்டு ஏர்வாடியில கட்டாங்க, உன் நெஞ்ச பார்த்துட்டு உன்னை இது மஞ்சூர்ல கட்டாங்க. தங்கச்சி.
பாடுறி, அடி பாடு.
என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையிலே கேட்ட.